السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: قل الحق ولو كان مرا، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க அல்லாஹ் எல்லா விதமான சோதனைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து இறுதி வரை நிம்மதியாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் தாலா பரிபூர்ணமான மறு ஏற்பாட்டை அல்லாஹ் செய்தல் புரிவானாக. அவருடைய குடும்பத்தினருக்கு அல்லாஹ் தாலா அழகிய பொறுமைகளை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இறந்த மக்களுக்கு ஷஹீதினுடைய அந்தஸ்தை வழங்கி அவர்களுக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த பதவிகளை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பாக்கி இருக்கக்கூடிய சந்ததிகளுக்கு அல்லாஹ் நிம்மதியான எதிர்காலத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே வாழும் வாழ்க்கையிலே பொறுமை என்பதை மார்க்கம் மூன்று வகையாக பிரித்து தந்திருக்கின்றது. பொறுமை என்பது முதன் முதலாக நன்மையான காரியங்களை செய்வதற்காக நாம் பொறுமையை மேற்கொள்வது. நன்மையை செய்வதற்கு முன்பாகவே தொழிலை விட்டு வந்தோமே, குடும்பத்தை விட்டு வந்தோமே என்பதாக பலவிதமான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். எனவே வணக்கம் செய்வதற்கு என்பதாக பொறுமை தனியாக தேவைப்படக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். இரண்டாவது, ஒரு மனிதன் பாவங்களை செய்கின்றான் என்றால் அந்த பாவங்களை விடுவதற்கு பொறுமை தேவை. அவருடைய எத்தனையோ மன ஆசைகள் இருந்தாலும் கூட அந்த தீமைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு, யா அல்லாஹ் உனக்காக பாவங்களை தவிர்ந்து கொண்டேன் என்பதாக அந்த தீமைகளை விட்டும் பொறுமையை மேற்கொள்கின்றானே, இந்த பொறுமை என்பது இரண்டாவது வகையாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். மூன்றாவதாக, வாழ்க்கையிலே அவ்வப்போது ஏற்படக்கூடிய சோதனைகள். சோதனை என்பது எல்லா மனிதனுக்குமே அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ ஃபித்னா. அல்லாஹ் சொல்வான், நன்மைகளையும் தீமைகளையும் மாறி மாறி வரக்கூடிய சோதனை காலகட்டங்களாக நாம் அமைத்து வைப்போம் என்பதை அல்லாஹ் திருமறையை சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, எனவே சோதனை என்பது பொறுமை, சோதனை வரும் நேரங்களிலே பொறுமையை மேற்கொள்வது என்பது மிகப்பெரிய அல்லாஹ்வினுடைய அருள்கொடை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். உலகத்திலே வாழும் வாழ்க்கையிலே யார் கண்ணியமாக மரியாதையோடு வாழுகின்றானோ அந்த மனிதனை அல்லாஹ் இறுதி வரை மரியாதையோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகின்றான். கண்ணியமான வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகின்றான். இரண்டாவது ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையிலே பிறரிடத்திலே கையேந்தாத வண்ணம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்காக முயற்சி செய்தால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா தேவையற்ற வாழ்க்கையை, இருக்கும் பொருளாதாரத்தை வைத்து திருப்திப்படக்கூடிய நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தந்து விடுகின்றான். அந்த மனிதனை எந்த காலத்திலேயும் பிறரிடத்திலே கையேந்தக்கூடிய வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து விடுகின்றான். அதே போன்று ஒரு மனிதன் வாழ்க்கையிலே நிறைய கோபப்படுகின்றான். அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே பொறுமையை மேற்கொண்டால், பொறுமையை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா முழுமையான பொறுமையினுடைய நற்கூலியை அல்லாஹ் வழங்கி விடுகின்றான். பொறுமைசாலிகளுடைய பட்டியலிலே அந்த மனிதனுக்கு சேர்வதற்கான அவகாசத்தை, வாய்ப்புகளை அல்லாஹ் வழங்கி விடுகின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள். யார் உலகத்திலே அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட நியமத்துகளிலே ஆக சிறந்த நியமத் என்பதாக எடுத்துக்கொண்டோம் என்றால் அது பொறுமை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். பொறுமையை விட சிறந்த அருட்கொடைகளை அல்லாஹ் உலகத்திலே வழங்கவில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில் ஹுனைன் போர்க்களம், அந்த போர்க்களம் முடிந்து சஹாபா பெருமக்களோடு அந்த போரிலே கிடைத்த பொருளாதாரங்களை பங்கிடுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சபையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். அவருடைய தலைமையிலே சஹாபா பெருமக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த நேரம் வெகு தொலைவிலே இருந்து ஒரு கிராமவாசி ஓடோடி வருகின்றார். வந்த மனிதர் பின்னால் அமரவில்லை, ஒவ்வொருவராக தாண்டி கொண்டே வருகின்றார். ஒவ்வொருவருடைய பிடரியையும் தாண்டி கொண்டு கடைசியிலே முன்னால் வருகின்றார். முன்னால் வந்த அந்த கிராமவாசி அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக வீரமான சஹாபி, மிக இளமையான சஹாபியும் கூட அந்த சஹாபியை மிதித்து கொண்டு தாண்டி வருகின்றார். அந்த சஹாபி அவரை ஏற இறங்க பார்க்கின்றார்கள், கோபத்தோடு பார்க்கின்றார்கள். இருக்கும் சபை பெருமானார் ஸல்லல்லாஹு உன்னதமான சபை. அந்த சபையினுடைய கண்ணியத்தை குலைக்க கூடாது என்ற காரணத்தினால் அந்த சஹாபி மிக பொறுமையோடு அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த வந்த மனிதர் சபையை தாண்டிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு முதுகுக்கு பின்னால் கனிமத் பொருள் எங்கே இருக்கின்றதோ, போரிலே கிடைக்கப்பட்ட அந்த வெற்றி பொருட்கள் எங்கே இருக்கின்றதோ அந்த பொருளாதாரத்தின் பக்கமாக அந்த கிராமவாசி செல்கின்றார். சென்றவர் அந்த கனிமத் பொருள் பக்கமாக அமர்ந்தவராக கேட்கின்றார், முகம்மதே, இந்த பொருளாதாரம் எல்லாம் உங்களுக்கு சொந்தமானதா? எனக்கு பங்கு வைத்து தரமாட்டீர்களா என்பதாக மிக அதிகமான உரிமை எடுத்தவராக அந்த கிராமவாசி அவர் பேச ஆரம்பிக்கின்றார். சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஒவ்வொரு சஹாபியுமே ஒவ்வொரு சஹாபியினுடைய முகத்தை கோபத்தோடு பார்க்கின்றார்கள். இந்த கிராமவாசி வந்தார், தேவையில்லாத கேள்விகளை கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அதிகமான உரிமை எடுத்தவராக பேசிக் கொண்டிருக்கின்றாரே என்பதாக ஒவ்வொரு சஹாபா பெருமக்களுமே கோபத்தோடு பார்க்கக்கூடிய அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உமக்கு என்ன வேண்டும் என்பதாக கேட்கின்றார்கள். எனக்கு இதுவெல்லாம் தேவை என்பதாக சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவருக்கு தேவையான பொருட்களை அந்த கனிமத்தினுடைய போரினுடைய வெற்றி பொருளிலிருந்து அவருக்காக சில பொருட்களை எடுத்து வழங்குகின்றார்கள். வாங்கிய அந்த மனிதர் அதோடு விடவில்லை. யா ரசூலல்லாஹ், இந்த பொருட்களை தருவது மட்டும்தான் உங்களுடைய வேலையா? நான் சுமந்து செல்வதற்கான அந்த தேவைகளை நீங்கள் நிறைவேற்ற மாட்டீர்களா என்பதாக அந்த வந்த கிராமவாசி கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சற்றும் கோபப்படவில்லை. அந்த பொருளாதாரங்களை ஒன்றாக திரட்டி அதை அவருக்கான ஒரு வாகனத்திலே ஏற்றுவதற்கான முயற்சியை செய்கின்றார்கள். சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே இருந்த கோபத்தை தணிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், ஈருலக தலைவர், நான் உமக்கு வேண்டி இந்த பொருளாதாரத்தை சுமந்து வருவதா, வாகனத்திலே ஏற்றி விடுவதா என்பதாக கேட்கவில்லை. சஹாபா பெருமக்களுடைய கோபங்களை புரிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மனிதனுடைய யதார்த்தமான பேச்சையும் புரிந்து கொண்டு பணிவோடு பணிவுக்கு சொந்தக்காரராகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மனிதனுடைய வாகனத்திலே இந்த பொருட்களை எல்லாம் ஏற்றி அவரையும் அந்த வாகனத்திலே அமர வைத்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களோடு வந்து அமர்ந்தார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஒவ்வொருவருடைய பேச்சு என்பது ஒரு மாதிரியான பேச்சுக்களாக உலகத்திலே இருக்கத்தான் செய்யும். உலகத்திலே ஏற்படக்கூடிய சோதனைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக அமைந்திருக்கும். ஆனால் சோதனைகள் வரக்கூடிய காலகட்டங்களிலே பொறுமையை மேற்கொள்வது இருக்கிறது, அது மிகப்பெரிய பாக்கியமாக அல்லாஹ் சொல்வான். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களோடு இருக்கின்றான் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காண்பிப்பான். மேலே குறிப்பிட்ட வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே, யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ். உலகத்திலே நான்கு விஷயங்களை யார் செய்கின்றார்களோ அந்த மனிதர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அதிலே முதன் முதலாக அல்லாஹ் சொல்கின்றான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் பொறுமையாக இருங்கள். முதலாவதாக அல்லாஹ் சொல்லும் வார்த்தை பொறுமையாக இருங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு இரண்டாவதாக அல்லாஹ் சொல்வான், வசாபிரு, சோதனைகள் வரும் நேரத்திலே பிறரை பொறுமையாக மேற்கொள்ள வைப்பது இது மிகப்பெரிய காரியம். மூன்றாவதாக யார் சமுதாயத்தோடு இணக்கமாக வாழுகின்றார்களோ, வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து வாழுகின்றார்களோ, இந்த நான்கு காரியங்களையும் செய்யக்கூடிய அந்த மக்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை அல்லாஹ் திருமறைகளை சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே பொறுமை என்பது மிகப்பெரிய இலக்கணமாக அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் திருமறையிலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை சொல்லும் போது இன்னஹு சாபிரா, அவர் பொறுமையாளராக இருந்தார் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே பொறுமை என்பது மிகப்பெரிய இலக்கணமாக மனிதனுடைய வாழ்க்கையிலே அமைந்திருக்க வேண்டும். நன்மைகளை செய்வதற்காக, பாவங்களை விடுவதற்காக சோதனைகள் வரும் நேரங்களிலே அதிலே பொறுமை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இந்த பொறுமையின் காலகட்டங்களிலே பொறுமையை மேற்கொண்டோம் என்றால் அல்லாஹ் தஆலா மிகச் சிறந்த வாழ்க்கையை, மிகச் சிறந்த எதிர்காலத்தை அல்லாஹ் தருகின்றான் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரசங்கம் செய்வதற்காக மக்களுக்கு மத்தியிலே எழுந்து நிற்கக்கூடிய நேரத்திலே ஒரு மனிதர் கேட்கின்றார், இந்த சமுதாயத்திலே இந்த கூட்டத்திலே பேரறிஞர் யார் என்பதாக கேட்கின்றார், சிறந்த அறிஞர் யார் என்பதாக கேட்கும் நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி, மிகச் சிறந்த நபி, வேதம் கொடுக்கப்பட்ட நபி. எனவே அவர்கள் சொல்கின்றார்கள், நான் என்பதாக சொல்கின்றார்கள், நான் தான் சிறந்த பேரறிஞன் என்பதாக சொல்லும் நேரத்திலே அல்லாஹ் தஆலா சோதனையை ஏற்படுத்துகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் செல்லுங்கள், ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை சந்தித்து விட்டு வாருங்கள் என்பதாக அல்லாஹ் அனுப்பக்கூடிய அந்த செய்தியை திருமறையிலே நீண்ட வரலாறாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னோடு ஒரு வாலிபரை, யூசுப் இப்னு நூன் என்று சொல்லக்கூடிய வாலிபரை அழைத்துக் கொண்டு பிரயாணத்தை மேற்கொள்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், அந்த இடத்தை நான் எப்படி தெரிந்து கொள்வது என்பதாக கேட்க அல்லாஹ் சொல்கின்றான், ஒரு மீனை எடுத்துச் செல்லுங்கள், அந்த மீனை கூடையிலே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மீன் எங்கே துள்ளி குதித்து கீழே விழுந்து கடலுக்குள்ளாக செல்கின்றதோ அந்த இடத்தில்தான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், அவர்களை சந்தியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி அனுப்ப ஹஸரத் பெருமானார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பயணத்தை தொடருகின்றார்கள். தன்னோடு அழைத்து செல்லக்கூடிய வாலிபரிடத்திலே அந்த கூடையை கொடுக்கின்றார்கள். எந்த இடத்திலே ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை சந்திக்க வேண்டுமோ அந்த இடத்தை தாண்டும் வரை எந்த களைப்பும் ஏற்படவில்லை. அந்த இடத்தை தாண்டியதற்கு பின்பாக ஓரிடத்திலே இருவரும் இளைப்பாறுகின்றார்கள், உறங்குகின்றார்கள். உறங்கி விழித்ததற்கு பின்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் பயணத்தை தொடரலாமா என்பதாக கேட்க பயணத்தை தொடருகின்றார்கள். அப்படி தொடரும் நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த வாலிபரை பார்த்து சொல்கின்றார்கள், வாலிபரே, இந்த பயணம் மிக களைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது அல்லவா என்பதாக கேட்க அந்த வாலிபரும் ஆம் என்பதாக சொல்கின்றார். அப்படியானால் கொண்டு வந்த உணவை எடுங்கள், உணவை உண்டு முடித்து விட்டு நாம் திரும்ப செல்லலாம் என்பதாக சொல்லி அந்த கூடையை கீழே இறக்கி உணவை பார்க்கின்றார்கள். உணவை எடுப்பதற்கு முன்பாக அந்த மீனை பார்க்கின்றார்கள். அந்த மீனை காணவில்லை. அந்த வாலிபர் சொல்கின்றார், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நான் மறந்து விட்டேன், அந்த மீனை சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டேன் என்பதாக சொல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன வேலை செய்தீர்கள்? அந்த மீன் எங்கே விழுந்து சென்றதோ அதுதான் நாம் வந்த நோக்கத்திற்கான இடம் என்பதாக சொல்லி வந்த கால் தடத்திலே திரும்ப செல்கின்றார்கள். சென்று பார்க்கும் நேரத்திலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அந்த மீன் சென்றதற்கான அடையாளங்கள் இருக்க மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை சந்திப்பதற்காக செல்கின்றார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு போர்வையை போர்த்தியவர்களாக அந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்கின்றார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் பதில் சலாம் சொல்கின்றார்கள். நான் மூசா வந்திருக்கின்றேன் என்பதாக சொல்ல, மூசா கலீமுல்லாவா, அல்லாஹ்வோடு பேசிய அந்த மூசாவா, தௌராத்தை வழங்கப்பட்ட அந்த மூசாவா என்பதாக ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கேள்விகளை கேட்க ஆம் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். உங்களிடத்திலே அல்லாஹ் தந்த கல்வி ஞானத்திலிருந்து சில விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக நான் வந்திருக்கின்றேன் என்பதாக அனுமதியை கேட்கின்றார்கள். அல்லாஹ் உங்களுக்கு நுபுவத்தை தந்திருக்கின்றான், நபி பட்டத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான், உங்களுக்கும் கல்வி ஞானங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றானே, என்னிடத்திலே என்ன கற்கப் போகின்றீர்கள்? என்னிடத்திலே கற்பதற்கான பொறுமை உங்களுக்கு கிடையாது என்பதாக ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் முதல் நிபந்தனையாக சொல்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இல்லை இல்லை, என்னுடைய குணத்தை நான் மாற்றிக்கொள்வேன், நான் பொறுமையோடு இருப்பேன் என்பதாக சொல்லிவிட்டு உடன் அமர்கின்றார்கள். அமர்ந்த அமர்விலே இருவரும் கடற்கரை ஓரமாக பயணம் மேற்கொள்கின்றார்கள். அப்படி மேற்கொள்ளக்கூடிய நேரத்திலே வெகு தொலைவிலே ஒரு கப்பலை பார்க்கின்றார்கள். அந்த கப்பல் ஓட்டக்கூடிய மனிதத்திலே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள், எங்கள் இருவரையும் இந்த கப்பலிலே ஏற்றுக்கொள்கின்றீர்களா, நாங்கள் பயணம் செய்ய வேண்டியது இருக்கின்றது என்பதாக சொல்லி அனுமதியை வேண்டுகின்றார்கள். தெரிந்தவர்களாக ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இருப்பதன் காரணத்தினால் அந்த மனிதர் எந்த வாடகையும் இல்லாமல், எந்த கூலியும் இல்லாமல் இவர்களை அந்த கப்பலிலே ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய அந்த பாதையிலே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் திடீரென்று கப்பலுடைய ஒரு பலகையை அப்படியே பிடுங்கி எடுக்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்றார்கள், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நமக்கு இலவசமாக பயணத்தை ஏற்படுத்தி தந்த அந்த மனிதனுடைய கப்பலை ஓட்டை போடுகின்றீர்களே, இது அநியாயம் இல்லையா என்பதாக கேட்கும் நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்றார்கள், நான் அப்போதே சொன்னேன் அல்லவா, உங்களுக்கு பொறுமை கிடையாது என்பதாக சொல்லியிருந்தேனே என்பதாக சொல்லிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பை கேட்பார்கள். இனிமேல் நான் பொறுமையோடு இருப்பேன் என்பதாக சொல்லி மீண்டும் பயணத்தை தொடர்கின்றார்கள். செல்லும் பாதையிலே சிறுவர்கள் எல்லாம் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிறுவனை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கழுத்தை திருவி அவனை கொலை செய்து விடுகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்போது கேட்கின்றார்கள், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, ஒரு பாவமும் செய்யாத அப்பாவி குழந்தையை கொன்று விட்டீர்களே என்பதாக கேட்க மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மிக கடிந்த வண்ணமாக கேட்கின்றார்கள். கால அலம் நகுல்லக இன்னக லன் தஸ்ததீய மஇய சப்ரா. மூசா அலைஹிஸ்ஸலாமே, என்னோடு வருவதற்கான பொறுமை இல்லை என்பதை நான் அப்போதே சொன்னேன் அல்லவா என்பதாக மீண்டும் கேட்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்போதும் மன்னிப்பை கேட்கின்றார்கள். நான் தெரியாமல் செய்துவிட்டேன், பொறுமையை மேற்கொள்வேன் என்பதாக சொல்லி மூன்றாவதாக பயணத்தை தொடரக்கூடிய வழியிலேயே ஊர் மக்களிடத்திலே உணவை கேட்கின்றார்கள். அந்த மக்கள் உணவை தருவதற்கு மறுக்கும் நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்திலே சென்ற வண்ணமாக சொல்கின்றார்கள், இந்த இடத்தினுடைய சுவற்றை நாம் கட்டுவோம், இந்த சுவர் என்பது ஏழைகளுக்கான சொத்து என்பதாக கட்டுவதற்காக முடிவெடுக்கக்கூடிய அந்த நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பார்கள், இந்த ஊர் மக்கள் நமக்கு உணவை தரவில்லை, அந்த ஊர் மக்களுடைய சுவரை நாம் ஏன் கட்ட வேண்டும் என்பதாக கேட்கும் நேரத்திலே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக சொல்வார்கள், என்னோடு வருவதற்கு உங்களுக்கு பொறுமை கிடையாது என்பதாக ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன் அல்லவா, இதற்கு பிறகு உங்களுக்கும் எனக்கு மத்தியிலே எந்த தொடர்பும் கிடையாது, என்னோடு வருவதற்கான தகுதியை இழந்து விட்டீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் நடந்த நிகழ்வை அதற்கான விளக்கத்தை சொல்வார்கள். முதலாவதாக அந்த கப்பலை அந்த ஊர் தாண்டக்கூடிய இடத்திலே அந்த மன்னன் பார்த்தால் அதை அபகரித்துக் கொள்வான். எனவேதான் நல்ல கப்பலாக இருந்தால் அது அவனுக்கு கண்ணை உறுத்தும் என்ற காரணத்தினால் அதிலே ஓட்டையை ஏற்படுத்தினேன். இரண்டாவதாக ஒரு சிறுவனை நான் கொன்றது அவன் அநியாயமான முறையிலே அவன் பலசாலியாக இருப்பதன் காரணத்தினால் பலம் இல்லாத மனிதனை அவன் அடித்துக் கொண்டிருந்தான். அதன் காரணத்தினால் பழிக்கு பழி வாங்கினேன். மூன்றாவதாக அந்த ஊரிலே சுவற்றை நான் கட்டச் சொன்னது அந்த சுவருக்கு கீழாக ஒரு சாலிகான மனிதர் தன்னுடைய பிச்சரங்களுக்காக சொத்துக்களை அவர் கீழே பதுக்கி வைத்திருக்கின்றார். எனவேதான் அந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்காக சுவரை கட்டச் சொன்னேன் என்பதாக செய்திகளை பதிலை சொல்லிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாமை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துண்டித்து விடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானாக, அவர்கள் பொறுமையோடு இருந்திருந்தால், அந்த பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டிருந்தால் அல்லாஹு தாலா நிறைய கல்விகளை அல்லாஹ் கற்றுத் தந்திருப்பான். அவருடைய பொறுமையின்மையின் காரணத்தினால், பொறுமை இல்லாத காரணத்தினால் நிறைய செய்திகளை இழக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். எனவே வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய துன்பங்களை கூட சில நேரங்களிலே அல்லாஹ் இன்பங்களுக்கு காரணமாக அமைத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ் நாடியது எது நல்லது எது கெட்டது என்பதை அல்லாஹ் விளங்கியவனாக இருக்கின்றான். எனவே வாழ்க்கையிலே உலகத்திலே ஏற்படுகின்ற எல்லா சோதனைகளை விட்டும் அல்லாஹ் தாலா பாதுகாத்து அருள் புரிவானாக. சோதனைகளிலே மாட்டிக்கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தாலா சிறந்த எதிர்காலத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அந்த பிச்சரங்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இறந்தவர்களுக்கு ஷஹீதினுடைய அந்தஸ்தை வழங்கி உயர்ந்த சொர்க்கத்தை வழங்கி அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்துவானாக. வாழும் மக்களுக்கு அல்லாஹு தாலா நிம்மதியான வாழ்க்கையை இறுதி வரை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாஃப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ்ஜு செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவிருக்கக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.